நான் ஒரு டூ டேஸில் கூப்பிட்றேன் ஆஸ்இஷன் இப்போ ஒரு ப்ரொடியூசர் தாட்டை ஒன்று இருக்குங்களா ஒரு டூ டேஸில் கூப்பிட்றேன் நான் உங்களுக்கு ஆஃப்டர் ஜும்மா சட்டீஸ் நான் ஃப்ரைடேக்கு அப்புறம் கூப்பிடுறேன் ஃப் ஃப்ரைடேயுமே இன்ஃபார்ம் பண்ணி சாட்டர்டே சைன் பண்ணி நெக்ஸ்ட்டு ஃப்ரைடே ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் தான் இந்த படம் ஸ்டார்ட் ஆச்சு அந்த படத்தோடைய கான்ஃபிடன்ஸ் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு புள்ளி வந்து ஒன்லி ஒன் வீக் தான் ஸ்டார்ட் ஸ்டார்டைங் ப்ராசஸ் வந்து இந்த படத்தோடைய இம்பேக்ட் வந்து எனக்கு அவ்வளோ எனக்கு நமக்கு ஒரு சில படங்கள் தான் இப்போ நம்ம கம்பெனிக்கு இந்த ஒரு படம் பண்ணணும் அப்படின்னமோ டேரக்டராகவும் சரி நம்ம பார்ட்னர் இரஃபான் மாலிக் சரி ஆக்டர்ஸ் ஹீரோ ஹீரோயின் கல்யாண் மாஸ்டர் சுனில் சார் ராஜகௌர் சார் எல்லாருக்குமே அந்த டீமோடு தான் என்கிட்ட இந்த ப்ரொப்போசல் ஆக்சுவலாக இந்த ப்ரொப்போசல் ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு ஃபைனலைஸ் பண்ணிட்டு வரம்பும் போது நான் பார்த்தேன் எனக்கு அதில் ஒரு கான்ஃபிடென்ஸ் லெவல் ஓகே இந்த படம் கண்டிப்பாக பண்ணுறோம் அது நம்ம கம்பெனியில் பண்ணியே ஆகணும்னு சொல்லி ஒன் வீக்கில் முடிவு நடந்த ஒரு விஷயம் அதுலேருந்து இன்னைக்கு வரைக்குமே இதை எப்படி சொல்றது இந்த பாகுபலியில் பிரபாஸ் சார் தூக்கிட்டு ஒரு சிலையை தூக்கிட்டு நடப்பார் தெரியுமா அந்த மாதிரி நடந்துகிட்டு தான் இருக்கும் ஆனால் உண்மையிலே அது சந்தோஷமா இருக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு பரவாயில்ல அது எப்படின்னா இப்போ சபரி அஜ்மல்லாம் வந்து என் தம்பி மாதிரி ஆக்சுவலாக எப்படின்னா நேற்று நைட்டு ரெண்டரை மணி வரைக்கும் இந்த மாலில் இருந்தோம் காலையில் திரும்பி ஒர்க் பண்ணியிருக்கோம் ஒரு டுவெண்ட்டி ஹவர்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கோம் லாஸ்ட் டூ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸ் வந்து மேக்சிமம் எயிட்டீன் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கோம் அது எப்படின்னா இன்ட்ரெஸ்டடாக தான் அது எப்படி சொல்கிறது டெய்லி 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 நாங்கள் பேச பேச ஒரு விஷயம் எப்படி சொல்கிறது படம் எடுத்ததுக்கப்புறம் எப்படி சொல்கிறது படம் கொண்டு வந்து சேர்க்கறது தான் ரொம்ப கடினமான வேலையாக இருக்குது கடினமான வேலை என்னன்னா படம் எடுக்கிறது இப்போ எப்படின்னா ஒரு நாலு ஸ்டேஜ் இப்போ கேண்டி கிரிஸ் விளாட்ற மாதிரி நாலு ஸ்டேஜ் இருக்குது இந்த நாலாவது ஸ்டேஜ் தான் ரொம்ப ஒரு டஃபஸ்ட் ஸ்டேஜ் இது ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் தெரியாது எனக்கு அதான் இதில் ஒரு ஆச்சரியம் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்லேயே தெரிஞ்சுன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டரா கொஞ்சம் எப்படி சொல்கிறது பர்ஃபார்ம் பண்ணியிருப்போம்னு வச்சுங்க நாங்களும் ஒரு பர்ஃபார்மர் தான் ஆக்சுவலாக நாலாவது ஸ்டேஜ் வரும்போது எனக்கு நமக்கு என்ன டெய்லி ஒரு டாஸ்க் இருக்கிறது ரொம்ப பிடிச்ச ஆள் நான் அது எப்படின்னா டெய்லி டெய்லி ஒரு டாஸ்க் இருக்கும்போது அதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்கிறோம் வாழ்க்கன்றது லேர்னிங் டெய்லி என்ன கற்றுக்குறோம் நாளைக்கு என்ன கற்றுக்குறோம் நாளை மறுநாள் என்ன அதில் வந்து டிராவல் பண்ணி தூரத்துக்கு வந்திருக்கோம் இன்ஷால்லாம் கூடிய விரைவில் கம்மிங் டுவெண்ட்டி செகண்ட் ரிலீஸ் ரிலீஸ்ல போகிறேன் வேற என்ன ஆடியன்ஸ்க்கு நான் ஒரு அஷூரன்ஸ் கொடுக்குறேன் நீங்க கொடுத்த காசுக்கு நாங்கள் ஏமாற்ற மாட்டோம் ஓகேங்களா அவ்வளவுதான் எங்களால் அஷூரன்ஸ் கொடுக்க முடியும் நாங்கள் வந்து பிரம்மாண்ட படம் சொல்ல முடியாது ஆனால் இந்த படம் நீங்கள் பார்த்தே ஆக வேண்டிய கூடிய இடத்துக்கு உங்களை நாங்கள் தள்ள வச்சுருவோம் தள்ளுவோம் நீங்கள் பார்ப்பீங்க பார்த்தே ஆகணுன்ற மாதிரி அந்த இடத்துக்கு நாங்கள் கொண்டு வந்து சேர்த்துருவோம் அளவுக்கு நாங்கள் வந்து இந்த பொருளை வந்து மார்க்கெட்டிங் பண்ணி மார்க்கெட்டிங் இல்லை இந்த பொருளுடைய வேல்யூ எங்களுக்கு தெரியும் அது கொண்டு வந்து சேர்த்தா நீங்கள் அதை பார்த்துட்டு பதில் சொல்லுங்கள் எப்பயுமே ஒரு நல்ல படம் எடுக்கப்போம் எடுக்கிற ஸ்டேஜோட எடுத்து கொண்டு வந்ததுக்கப்புறம் நாங்கள் நல்லபடியாக பண்ணியிருக்கோம் அதனால் நீங்கள் இந்த கண்டிப்பாக இந்த படத்தை டுவெண்ட்டி செகண்ட் ஆகஸ்ட் ட்வெண்ட்டி செகண்ட் அந்த படத்தை நல்லபடியாக தியேட்டரில் வந்து பாருங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் அஷ்யூர் நல்ல படம் எடுத்திருக்கோம் அவ்வளவுதான் எங்கள் கம்பெனியில் ஒரு நல்ல படம் எடுத்திருக்கோம் நானும் என் பார்ட்னர் இர்ஃபான் மாலிகும் சேர்ந்து அவர் வந்து அதிகமாக பேச மாட்டார் இப்போ ட்ரெய்ட் அண்ட் சார் ரவி ரவீந்திரன் சார் இருக்கார் அவர் வர போகும்போது வந்து நாங்கள் உள்ளே நான் வந்தோன்னே பேசினேன் பிரதர் இந்த படம் நம்ம பண்ணுறோம் பாசிட்டிவ் வைப்ரேஷனில் இப்போ ஸ்டார்ட் பண்ணி அவர் அவருடைய வைப்ரேஷன் இன்னும் எங்களுக்கு கொஞ்சம் நிறைய சப்போர்ட் பண்ணுச்சு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் அவர்கிட்டருந்து இப்போ லாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸ் உள்ள எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு என்ன ஒரு டூ மந்த்ஸில் என்ன சொல்கிறது இம்புட் பண்ணார் அது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது டெய்லி டெய்லி சினிமாவில் இவ்வளோ விஷயம் இருக்கான்றது நம்ம படம் பண்ணும்போது இதெல்லாம் தெரியாது உண்மை இதுதான் நாங்களும் ஃப்ரெஷ் அட்மிஷன் தான் இது இப்போ செகண்ட் இயரோ தேர்ட் இயரோ படிக்கிறோம்னு நினைக்கிறோம் ஃபோர்த் இயர் முடிக்கும்போது கம்ப்ளீட் ஆகிடும் இந்த படம் பண்ணுறதுக்குள்ளே அவ்வளோ அனுபவம் உங்களுக்கு வந்து வந்திருக்கு அதாவது ஒன்று சொல்லுவாங்க காதலில் வந்து வலி கூட சுகமானது அப்படின்னு ஸோ அந்த பாகுபலி கல் மாதிரி அவ்வளோ பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்கள் தூக்கிட்டு போனால் ஐ திங்க் யூ என்ஜாய் தி என்டையர் ப்ராசஸ் ரொம்ப சந்தோஷமாக ஒரு நல்ல ப்ராடக்ட் கொடுத்துருக்கோம் அப்படின்னு ஒரு திருப்தியோட இன்னைக்கு உட்காந்துருக்கீங்க படம் ஆல்ரெடி பார்த்துட்டீங்கன்னு சொன்னீங்க படம் நான் வந்து எப்படி சொல்கிறது எடிட்டிங் கம்ப்ளீட் பண்ணி ஃப்ரெஷ் வருஷனில் பார்த்தேன் எந்த வருஷன் எனக்கு சொல்ல தெரியல ஆக்சுவலாக நம்ம ஒரு வருஷன் பார்த்தோம் என்ன தம்பி

நீங்க எல்லார்ட்டையும் இந்த கேள்வி கேட்டிங்க உங்களுக்கு யார் டஃப்ஸ்ட்னு நான் சொல்லுவேன் டஃப்ஸ்ட் கிடையாது அவர் பெஸ்ட் एक्चुअली எப்படி சொல்றேன்னா ஹீரோவ பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நாங்க எந்த அளவுக்கு ஒரு ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேக்க கொண்டுறோமோ எங்களோட கூட நின்னு அந்த அளவுக்கு வேலை பாக்குறோம் என்ன எனக்கு தெரியல நான் இன்னும் அந்த அளவுக்கு சினிமாக்குள்ள நிறைய விஷயம் தெரியாம இருந்தா ஆனா என்ன சொல்றது இவ்ளோ ஹீரோ இறங்கி வேலை பாக்குறது இந்த படத்துல எனக்கு நான் பாத்துறேன் நல்லா பாக்குறேன் அல்ஹம்துலில்லாஹ் தேங்க் யூ ஹீரோயின் வந்து அது எப்படின்னா நாங்கள் ஒரு ஒரு எப்படி ப்ரொமோஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சிங்களா நாங்கள் ஒரு செகண்ட்னா அடுத்த செகண்ட் அவங்களோட ஆக்டிவேஷன் இருக்குது இவ்வளோ ஃபாஸ்ட்டாலாம் எல்லாமே நான் என்ன எல்லாத்தையுமே பார்க்கக்கூடிய ஆள் இப்போ எப்படின்னா யார் எத்தனை மணிக்கு டேக் பண்ணுறாங்க எத்தனை மணிக்கு நம்ம போஸ்ட் போடுறோம் அந்த போஸ்ட் எத்தனை பேர் கேரி பண்ணுறாங்க எத்தனை பேர் ஃபார்வர்ட் பண்ணுறோம் அந்தளவுக்கு அதில் நம்ம இல்லை இந்த டெடிக்கேஷனாக நல்லா பார்க்கணும் அளவுக்கு நமக்கு டீம் வந்து ஃபயரான டீம் நாங்களும் ஃபயரான ஆள் தான் சரிங்களா எதற்கும் துணிந்தவன் தான் சூப்பர் சார் ஆக்சுவலி எல்லாருமே அவ்ளோ ஒரு கான்ஃபிடன்ட்டோட இங்க இருக்கிறீங்க சூப்பர் டூப்பர் ஹிட்டோட சக்சஸ் மீட்ல மீட் பண்ணுவாங்க இன்ஷா அல்லாஹ் மிக விரைவில் ஓகே சார் தேங்க்ஸ் ஃபார் ஆல் தேங்க்ஸ் ஃபார் அகாம்பனிங் हिम ஆன் ஸ்டேஜ் தேங்க் யூ மெனி பெஸ்ட் மீடியா எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க நிறைய விஷயம் எப்படி சொல்றது எல்லாம் தான் இந்த படம் கொண்டு போய் சேர்க்க முடியும் நாங்க எந்த அளவுக்கு ப்ரமோட் பண்ணாலும் நீங்க இல்லாமல் எதுவுமே சாத்தியம் கிடையாது ஓகேங்களா அதனால ப்ரெஸ் பீப்புள் உங்க ஆடியன்ஸ் பாருங்க நீங்க படம் பாருங்க நல்ல படம் நல்ல படம் தான் எடுத்திருக்கோம் நீங்க சப்போர்ட் பண்ணுங்க இது என்னோட தேங்க்யூ தேங்க்ஸ்